Seeman பேரெல்லாம் உச்சரிக்க தகுதி இல்லாத பையன் இந்த பீலா பிஸ்மிலாம். இவனுக்கு வேற என்ன இருக்கு பேசுறதுக்கு? 100 கோடி Seeman வாங்கி இவன் பார்த்தானா இவன்? இது இன்னைக்கே வாங்கணும், 21 தேர்தல் வாங்கிருக்கலாமே. ஏண்டா நான் தெரியாம தான் கேட்குறேன், அந்த பீலா பிஸ்மியை விஜயை திட்டி பேசுறதுக்கு DMK 100 கோடி கொடுத்துச்சு. விஜய் ஆதரிச்சு பேசுறதுக்கு அவன் தான் 200 கோடி சம்பளம் வாங்கணும்னாச்சே. Seeman வழக்கு வாங்கிட வேண்டியதானே, Seeman கொலை போறவர் தானே, வாங்கிட வேண்டியதானே. எடப்பாடி வீசின 1000 கோடிக்கு விலை போகாத Seeman இன்னைக்கு வந்து 100 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. யாருன்னு கேட்டால் விஜய் தான். இதுக்கு 100 கோடி வாங்கணும்னு அவசியம் என்னடா இருக்கு? போற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவெல்லாம் கிசு கிசு எழுதி இந்த பையன் சார் இவன். யார் இந்த பீலா பிஸ்மி.
ம்.
இனிமேல் அஜித்தை வந்து விஜயை மோத வைக்க முடியாது, சீமானையும் விஜயை மோத வைக்க முடியாது. இப்படி தான் இவங்க பொழப்பு ஓடிட்டு இருக்குது
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேகுவேரா அவர்கள். சார் வணக்கம்.
சார்.
நீங்கள் எத்தனை கோடி சார்? கையை எடுத்துடுறேன், நீங்கள் கையை சொல்லுங்க சார். அப்போ தான் சார் நான் இப்படி எடுப்பேன் சார்.
எத்தனை கோடி எத்தனை கோடினா இப்போ அப்படிதான் ஆயிடுச்சு.
சார் தேர்தல் வேற கிட்ட வந்துருச்சு சார்.
எவனுமே லட்சத்துல இல்லை சார், எவனுமே.
சார் இது யாருக்கு சார் பண்ணோம்? தேர்தல் கிட்ட வந்துருச்சு, ரேட்டு பயங்கரமாக ஓடி இருக்குது.
ஏன்னா இப்போ என்ன அதான் சொல்றேன், இப்போ என்னன்னா யாருமே லட்சத்துல பேசவே மாட்டான் சார்.
ம்.
எது எல்லாம் கோடியில தான் பேசுறானுங்க.
கோடி
முன்னாடிலாம் எம்எல்ஏ மினிஸ்டர் தான் பேசியிருந்தானுங்க.
அப்போடு ஒரு கோடியெல்லாம் இல்லை சார், 100 கோடி 1000 கோடி அப்படிதான்.
எல்லாம் 100 கோடி 200 கோடி 1000 கோடி எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 கோடி 5 கோடி சொல்ல மாட்டான்.
ஒரு கோடியெல்லாம் ஒரு கோடியெல்லாம் இப்போ தெருக்கோடி எல்லாம்.
இப்போ அப்படிதான் ஆயிடுச்சு. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க
சார் Seeman 100 கோடி வாங்கிட்டாராமா சார் திமுக கிட்ட. சார் நாங்களும் நிறைய
நானே இல்லை சார், ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்கன்னா, சொல்கிறவன் யாருன்னு கேட்டிங்கன்னா பீலா BISMI தான் சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, அவன் Seeman வந்து 100 கோடி DMK கிட்ட வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசுவோம்.
ம்
இப்போ நான் கூட சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் வந்து பிஜேபியிலேருந்து ஒரு 1000 கோடி, அது எப்படி வந்து 1000 கோடி வந்திருக்குன்னு சொன்னால் ஒரு 10 தொழிலதிபர்கள் மூலமாக வந்திருக்கு. அந்த தொழிலதிபர்கள் யாரெல்லாம் கூட என்னால் சொல்ல முடியும். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆதாரம் கிடையாது. அப்போது ஒரு செய்தி நீங்கள் போடுறீங்கன்னு சொன்னால் அந்த செய்திக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஆதாரம் இருக்கணும். அந்த ஆதாரத்தை நீங்கள் சொல்லலாம். இப்போது நான் கேட்குற ஒரே தான், Seeman வந்து DMK ல 100 கோடி வாங்கி கொடுத்துன்னு சொன்னால், இந்த விஜயகாந்த் வந்து ஜெயலலிதா ஒரு தடவை சொன்னாங்க, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். குடிகாரன் சொன்ன உடனே ஆமாம் இவங்க தான் பக்கத்தில் ஊற்றி கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னார். யார்? விஜயகாந்த். அசிங்கமாயிடுச்சு அவங்களுக்கு. யாருக்கு? ஜெயலலிதாக்கு.
சரி சார்.
ஆமாம் இவங்க தான் ஊற்றி கொடுத்தாங்க பக்கத்தில் வந்து அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இந்த அதுவும் ஆம்ஸ்ட்ராங் முன்னிச்சு சொன்னார் இந்த வார்த்தை.
அது ஆமாம் ஆமாம் அது சொன்னார். ஆம்ஸ்ட்ராங்கும் மென்ஷன் பண்ணாரு. எல்லாருக்கும் தெரியும் அந்த காலகட்டத்தில். இப்போ இந்த 2K kids வேணால் தெரியாமல் இருக்கலாம். அந்த டைமில் வந்து சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த பீலா பிஸ்மிலாம் அவன் வந்து அப்போ வந்து கிசு கிசு எழுதியிருந்திருப்பான். அப்போ யார்?
ம் ம்
இந்த பீலா BISMI.
அந்த விஜயகாந்த் அந்த கான்வர்சேஷன் நடந்ததில்லை ஜெயலலிதா அப்போ எல்லாம் இவன் சினிமா கிசுகிசு எழுதணும். இப்போ தானே சார் விஜய் வந்த பிறகு தானே அரசியல் பேசுகிறானுங்க. அதனால என்ன வந்து நான் கேட்டிங்கன்னா அந்த அப்போது அந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இந்த பீலா BISMI என்னன்னு கேட்டினா, ஏண்டா Seeman வந்து 100 கோடி வாங்கினா நீ தான் பக்கத்துல எண்ணி கொடுத்தியா மிஷின் வச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க வேண்டியதாக வருது.
இல்லை சுட்டு சேர்த்தியா?
அதுதான் அது இப்போ நான் வந்து என்னன்னா ஒரே ஒரு உத்தேசமாக கூட நீங்கள் சொல்கிறீங்கல்ல. இப்போ நான் கேட்குறேன், Seeman வந்து திமுக கிட்ட 100 கோடி வாங்குற மாதிரி இருந்தா இதை இன்னைக்கே வாங்கணும், 21 தேர்தல் வாங்கியிருக்கலாமே, 21 தேர்தல் வாங்கியிருக்கலாமே. இல்லை இப்போ தேர்தல் வந்து இன்னொரு 6 மாதம் இருக்குது. இப்போ எதுக்கு விஜயை எதிர்த்து பேசுறதுக்கு, எது விஜய் எதிர்த்து, ஏய் விஜய் எதிர்த்து பேசல, Seeman நினச்சிருந்தா இந்த 21 தேர்தல் சரி, இல்லை அதுக்கு முன்னாடி உள்ள வந்து அந்த 19 தேர்தலை சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அவர் சந்தித்த தேர்தலாக வச்சுங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இடைத்தேர்தலாக சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு 10 தேர்தல், ஒரு 7-8 தேர்தல் சந்திச்சிருப்பாங்கன்னு வச்சுங்க. அந்த தேர்தல் எல்லாத்துலேயுமே காசு வாங்கிருக்க முடியும்.
ஏன் அதை திமுக தான் தரணும்னு இல்லை சார், விஜய் கிட்ட போனாலும் அந்த 1000 கோடியிலேருந்து ஒரு 300 கோடி.
அதை தான் நான் சொல்கிறேன். ஏண்டா நான் தெரியாம தான் கேட்குறேன். அந்த பீலா பிஸ்மியை விஜயை திட்டி பேசுறதுக்கு DMK 100 கோடி கொடுத்துச்சு. விஜய் ஆதரிச்சு பேசுறதுக்கு அவன் தான் 200 கோடி சம்பளம் வாங்கணும்னாச்சே. Seeman வேலைக்கு வாங்கிட வேண்டியதானே? நான் Seeman வேலைக்கு விலை போகிறவர் தானே, வாங்கிட வேண்டியதானே சார்? எனக்கு தெரிஞ்சு 2 தலைவர்களும் சொல்லுவோம் சார், 3 தலைவர்கள் சொல்ல போனால் 3 தலைவர் உண்மை. அது ஒரு காலகட்டத்தில் வைகோவுக்கு வந்து 2 தரப்புலேருந்தும் பேரம் பேசி பேச்சுக்கள்லாம் இருக்குது. அது ஒரு பக்கம். 2 தலைவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா அண்ணன் திருமாவளவனுக்கு வந்து மிகப்பெரிய வலை வீசினாங்க. ஏன் மத்திய அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்குறேன்னு கூட சொல்லி சொன்னாங்க. அவர் நினச்சிருந்தாருன்னா வந்து செட்டில்மெண்ட் ஆகி எப்படி ராம்விலாஸ் பாஸ்வான் எப்படி செட்டில்மெண்ட் ஆனாரோ பிஜேபியோட அப்படி வந்து செட்டில் ஆகிருக்கலாம். எப்போ பிஜேபியில் செட்டில் ஆகிட்டு ஒரு சுகபோக வாழ்க்கை, ஒரு அமைச்சர் பதவி வாங்கியிருக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேர்தலை வந்து எம்பி தேர்தலை போட்டிட்டு ஜெயிக்கலாம். அது சுகபோக வாழ்க்கை, மத்திய அமைச்சர் ஆகி இந்நேரம் வந்து வேறு லெவலில் செட்டில் ஆகிருக்கலாம். ஆனால் வந்து நேரடியாக எனக்கு தெரிஞ்சு என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பிஜேபி இருக்க பெரும் தலைவர்கள் யார் நீங்கள் தமிழ்நாட்டில் நினைக்கிறீங்களா? நான் இந்த சுண்டக தலைவர் தான் இல்லை, யார் இந்த இப்போ இருக்கிற அந்த அண்ணாமலை நான் சொல்கிறது வந்து கேட்டால் வந்து தமிழிசைக்கு முன்னாடி இருக்கிற பெருந்தலைவர்கள்லாம் போயிட்டு அண்ணன் திருமா போய் பேசுனதெல்லாம் உண்மை.
ம்.
மத்திய அமைச்சர் பதவி தரோம், நீங்கள் வந்து கூட்டணிக்கு வாங்க, இல்லை கட்சியை இணைங்கன்னு சொல்லி பேசின காலகட்டம்லாம் இருக்குது. அப்போல்லாம் உறுதியாக இருந்தாங்க. சமரசம் இல்லாத தலைவர்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கிறார், தருதலைகள் பற்றி பேசவே இல்லை. அதே மாதிரி Seeman வந்து பல முறை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பேரம் பேசுனதுலாம் உண்மை. அதுவும் குறிப்பாக வந்து எடப்பாடி தரப்பில் வந்து கிட்டத்தட்ட 1000 கோடி வரைக்கும் கூட அவர் வந்து Seeman வந்து பேரம் பேசினாங்க.
எம்பி தேர்தலில் போட்டிட்டு இருக்க முடியும். வந்து இந்நேரம் Seeman வந்து எம்பி ஆகிருக்க முடியும். சட்டமன்றத்தை ரொம்ப எளிதாக உள்ள நுழைஞ்சிருக்க முடியும். ஒரு 20 எம்எல்ஏக்களோடு உள்ள நுழைஞ்சிருக்க முடியும் Seeman சமரசம் பண்ணிட்டு இருந்தா. ஆனால் வந்து சமரசத்துக்கு போகவே இல்லை. நல்லா தெரியும், எடப்பாடி வந்து கூப்பிட்டு வந்து எடப்பாடி கிட்ட போய் பேசுனது எல்லாமே தெரியும். ஆனால் வந்து Seeman வந்து அதுக்கு உடன்படவே இல்லை. இன்னைக்கு வந்து 2% ஆகி 3.5 ஆகி 7, 6 ஆகி இன்னைக்கு வந்து ஒரு 8.5% கட்டினா அவங்க ஒரு நீண்ட ஒரு இலக்கை வச்சு பயணப்படுது. எனக்கு தெரிஞ்சு கொள்கை கோட்பாடுகளோடு பயணப்படக்கூடிய வந்து ஒரு கட்சினா அது வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து குறிப்பு எனக்கே கூட சில நேரங்கள் நான் சொன்னேன், இப்போ கூட நான் சொல்கிறேன், Seeman வந்து அதிகாரத்தில் போனால் இன்னும் வந்து பல மக்களுக்கு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Seeman அதிகாரத்துக்கு போகணும்னா ஒரு ஷார்ட்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி போகணும். பல முறை நான் கூட பேசியிருக்கேன். இது நம்மளுடைய கருத்தை சொல்கிறோம். என்னென்னு கேட்டால், நீங்கள் கூட்டணி போனால் அதிகாரத்தில் போகலாம், எம்எல்ஏ வந்து சட்டமன்றத்தில் போய் வந்து பல விஷயங்கள் பேச முடியுமே, சட்டமன்றத்தில் அதிகாரத்தில் போய் வந்து ஏன்னா எம்எல்ஏன்றது ஒரு பதவி தானே, அதை போய் அடுத்தா அதிகாரத்தில் தான் இன்னும் பல வந்து விஷயங்கள் வந்து மக்களுக்கு பேச முடியும். ஆனால் இங்கே தெருமுனையோடு தான் நம்ம நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய கருத்து நான் சொல்லி, நான் கட்சியில் உறுப்பினர் கிடையாது, நான் ஒன்றும் அட்வைசர் கூட கிடையாது. ஆனால் அப்படி ஒரு எண்ணம் நமக்கு இருக்கிறது உண்மை. இப்போவும் நான் ஆனால் Seeman வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் என்ன சொன்னாலும் அந்த விஷயத்தில் வந்து கேட்டினா வந்து அவர் வந்து சமரசமே இல்லாமல் கூட்டணின்றது கிடையாது அப்படின்னு சொன்னார். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நானே சொல்லுவேன், நான் கூட சொல்லியிருக்கேன், Seeman தலைமையில் கூட்டணி அமையணும் போது கேட்டினா சீமானுடைய நிலைப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன்னா எளிதில் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடைக்குமான்னு எதிர்பார்க்கிற இயக்கங்கள் கட்சிகள் எப்படி Seeman தலைமையை ஏற்றுப்பாங்க? Seeman வந்து கொள்கை சமரசமற்ற தலைவர், இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே தலைவர். மீதி யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு வந்து அதிகாரம் இப்போ இருக்காங்க.
இல்லை, அவர் இப்போ கூட திமுகவை சாடிட்டு தான் இருக்கார்.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது எடப்பாடி வீசின 1000 கோடிக்கு பணிஞ்சு போகாத Seeman வந்து விலை போகாத Seeman இன்னைக்கு வந்து 100 கோடி ரூபாய் கொடுத்தாங்க.
விலை போகாத Seeman.
யாருன்னு கேட்டால் விஜய் தாங்க. இதுக்கு 100 கோடி வாங்கணும்னு அவசியம் என்னடா இருக்கு? 100 கோடி வாங்கி தான் திட்டம் கிடையாது. 100 கோடி வாங்குறது நான் என்ன கேட்குறேன்னா, இந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்கணும். Seeman வந்து தலைமையில் வந்து ஒரு வேளை வந்து விஜய் இணைஞ்சிருந்தா ஒரு வேளை இருந்தாக்கா அப்போ நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய்க்கு அவருக்கு ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சுங்க, ஏதோ கிவ் அண்ட் டேக்கர் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாலும் கூட பரவாயில்ல. களமானதே வந்து திமுகவை எதிர்த்து என்ன சொன்ன முழுக்க முழுக்க காங்கிரஸை எதிர்த்து, காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிற திமுகவை எதிர்த்து, அது வந்து பார்த்தீங்கன்னா அது அண்ணா திமுக இருந்தாலும் நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரிய அடிமை வந்து திமுக வந்து திமுகவையும் அண்ணா திமுக சார்ந்ததை தான் பார்த்துருக்கோம்.
இல்லை சார்,
அது திராவிடத்தாலும் சரி, கேட்டால் ஆரியத்துக்கு வந்து அடிமையான வந்து அண்ணா திமுகவையும் சரி, ரெண்டுத்தையும் சாடுறதை நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கும்போது போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவன்லாம் கிசு கிசு எழுதி இந்த பையன் சார், இவன் யார் இந்த பீலா பிஸ்மி, அவன் அரசியல் பேச வந்துட்டான். ஏன்னா விஜய், ஏன்னா இவனுக்கு வந்து வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும்.
விஜய் வந்து சினிமாவில் இருக்கும்போது அஜித்துக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு முற்றல் மோதலில் தான் இவனுங்க வந்து குளிர்காயிருந்து அந்த ரசிகர்களை உஷ்ணப்படுத்தி அதன் மூலமாக வியூஸ் வர்றதை வச்சு இவனுக்கு சாப்பாடு, அதெல்லாம் விஜய் கிட்ட இருந்து வரக்கூடிய இந்த கோல்டு காயின் மற்ற சமாச்சாரங்கள், இதை வச்சு தான் அவங்க வாழ்க்கையை. இந்த பீலா வேறு என்ன இருக்குது இவங்களுக்கு? இவங்க ஒரு கிசுகிசு பத்திரிகையாளர். இப்போ இவங்க அரசியல் பேச வந்துட்டாங்க. அரசியல் வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறானுங்கன்னா, இதுதான் நீங்கள் கவனிக்கணும், நல்லா உத்து கவனிக்கணும். அரசியல் வந்துட்டு பேசணும்னு கேட்டால் சீமானையும் விஜயும் வந்து முற்றல் மோதல் வந்து கேட்டால் பார்வையாளர்கள் நமக்கு வருவாங்க. இப்போ என்ன செய்யணும், நாம் தமிழர்கள் என்ன செய்யணும், பார்வையாளர் வந்து கேட்டால் வந்து பீலா Bismi வந்து என்ன பேசணும்னு சொல்லி பார்ப்பாங்கல்ல, அப்படி ஒரு பார்வையாளர் விஜயோட ஆதரவாளர்கள் வந்து பார்ப்பாங்க. இப்போ புரியுதுங்களா இவனுடைய கணக்கு என்னன்றது? இதுதான் கணக்கு. இவனுக்கு ஒரு 50,000 பேர் பார்க்கணும் இவன் வீடியோவை. ஒரு 4 வீடியோவில் இப்படி உட்காந்து பேசினான்னா, இப்போ பாருங்க, இப்போ வந்து Seeman 100 கோடி வாங்கிட்டாருன்னு பேசுகிறோம், ஒரு 30,000 பேர் பார்த்துருக்கான். இவனுக்கு கணக்கு என்னன்னு புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
இதுதான் இவங்க வந்து வயிற்று பொழப்புக்காக நான் கேட்டேன். அங்கே நான் கேட்குறது என்னன்னா, அரசியலில் நீங்கள் பேசுகிறேன்னா தாராளமாக அரசியல் எடுத்து பேசலாம். இப்போ நான் கேட்குறது வந்து Seeman அவர்களுடைய வந்து தண்ணீர் மாநாடு நடத்துகிறாரு. அந்த தண்ணீர் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து முழுக்க முழுக்க மக்களுக்கான உண்மையான உன்னதமான போராட்டங்கள். இதெல்லாம் நீங்கள் கேலி கிண்டல் வந்து மற்றவங்க பண்ணலாம். இப்போ அவர் பண்ணக்கூடிய அந்த போராட்டத்தை நீங்கள் விமர்சனம் பண்ணாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்தியல் ரீதியாக நீ எதுவும் உன்னுடைய கருத்தை நீங்கள் திணிக்க வைக்கிற அப்படின்னு கூட எடுத்துக்க முடியும். ஒன்று ஆதரிக்கலாம், இல்லை எதிர்க்கலாம். இதெல்லாம் தாங்க ஒரு போராட்டமாங்க அப்படின்னு சொல்லி பேசினா கூட வந்து அதில் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன வரீங்கன்னு கேட்டீங்கன்னா, விஜய் சாடுவதற்கு திமுக வந்து 100 கோடி கொடுக்குது, அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துற, நீ பேசும்போது ஊர்ஜிதப்படுத்துற.
கரும்பு தின கூலியா?
அப்படி இல்லை.
ஏற்கனவே சீமானை விஜய் கிட்ட தான் பண்ணிட்டு இருந்தாரு.
டேய், அவங்க அதுதான் சொல்கிறேன், இவங்க இதான் சொல்கிறேன், இவங்களுக்கு ஏழை நடந்துருக்குது. இவங்க ஏற்கனவே இவங்க வீடியோ யாரும் பார்க்கறது சார், 5000 10,000 தான் போகுது. அதுக்கே இவங்க 5000 10,000 சொல்லிட்டு காசு கேட்கறதுனால பல ஊடகங்கள்ல யூடியூப்ல இவங்களை கூப்பிட்றதே கிடையாது. இப்போ 1-2 ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேசினா ஏதோ பெரிய வியூஸ் போயிடும்னு சொல்லி கூப்பிட்டு பேசுகிறாங்க, போகல. இப்போ வியூஸ் போகணுமேன்றதுக்காக என்ன செய்யறேன்னு கேட்டிங்கன்னா வந்து சீமானை வந்து இவன் வந்து இவனை ஒரு பொருட்பட அவனுக்கு வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஒருத்தனா வந்து கேட்டால் பல பேர் வந்து பார்த்தா வாய் ஓஞ்சே போயிடுச்சு பேசி பேசி. அது நம்ம குறிப்பிட்டு இல்லை. இப்போ இவனுக்கு புதுசாக வந்து இருக்கார் திராவிட இயக்க ஊடகங்களே வந்து பல பேர் வந்து பேசி பேசி வாய் வந்து நுரத்தெல்லாம் பேசணுமா இருக்கிறான் சீமானை. அவனாம் ஓஞ்சிட்டான், முடிஞ்சு போச்சு. இவனுக்கு கிசு கிசு பத்திரிகையாளர்கள் இவனுங்க. அதுவும் பீலா Bismi வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100 கோடி ரூபாய் வாங்கிட்டேன்னு சொன்ன உடனே இப்போ இவனை வந்து பார்த்தீங்கன்னா இவன் நினைக்கிறது என்ன கேட்டால் உடனே வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே ஷேர் பண்ணி அவனுக்கு நேரமே இல்லை. இதை ஒரு வேடிக்கை என்ன விர்ச்சுவல் வாரியர்ஸ்னா யார், விஜயோட இந்த தற்கொலைகள் சொல்கிறேன். இதை ஒரு வேடிக்கை ஒன்று ஒரு வார்த்தையை விட்டான், நீங்கள் கவனிச்சிங்களா தெரில.
அஜித்தோட ரசிகர்கள் தான் இவர் அனில்னு சொல்லி திட்டுவாங்க. யாருன்னா விஜயோட ரசிகர்ல. இப்போ அவர் வந்து Seeman வந்து அனில்னு சொல்கிறாரு. எப்படி சொல்கிறான் பாருங்க, கோர்க்கிறான் பாருங்க. இது முன்னாடி அஜித் தான் சொல்லுவார், அவங்க சொல்கிறான். யாருக்கு சொல்கிறான்? விர்ச்சுவல் வாரியர்ஸ் சொல்கிறான். முன்னாடி அஜித் சொல்லிட்டீங்கல்ல, இப்போ அஜித் சொல்லிட்டார் ஒரே இல்லை. என்னன்னு கேட்டால் நான் விஜய் எப்பவுமே நான் நல்லதாக நினச்சிருக்கேன்னு சொல்லிட்டார். இப்போ இனிமேல் மோதல் பண்ண முடியாது, மோத வைக்க முடியாது. அஜித் ரசிகர்கள் வந்து விஜய் ரசிகர்கள். இப்போ என்ன சொல்கிறாருன்னா Seeman பக்கம் வரான். Seeman வந்து அனில் சொல்கிறார். டேய், அனில்னு சொன்னதே யாரு? விஜய் தானா சொன்னான். நாங்கள் அனில் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக வேலை செஞ்சோம் சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறது வந்து காக்கா கூட்டம் சொல்கிறாங்க. அது கூட எதனால சொன்னாங்க? நீ லியோ படத்தில் இன்னும் கொஞ்சம் சீனா போட்டதுனால விளைவு தான் வந்து அவங்க வந்து காக்கான்னு வந்து பேரை வச்சானுங்க. இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டால் Seeman வந்து அனில்னு சொல்றது எதுக்குன்னா, விஜய் அஜித் வந்து ரசிகர்கள் சொல்றத இவர் சொல்றாரு, மென்ஷன் பண்றான், பாயிண்ட் அவுட் பண்றான். அப்போ என்ன சொல்ல வரான் புரியுதுங்களா உங்களுக்கு? இனிமேல் அஜித்தை வந்து விஜயை மோத வைக்க முடியாது, சீமானையும் விஜயை மோத வைக்க முடியாது.
ம்.
இப்படி தான் இவங்க பொழப்பு ஓடிட்டு இருக்குது. இந்த இடத்துல ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கணும் சார். நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன், Seeman வந்து ஒரு வேளை பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தா எப்போ கொள்கை சமரசம் பண்ணிக்கிட்டு இந்த மரங்களின் மாநாடு, இந்த தண்ணீர் மாநாடு இதெல்லாம் நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து ஒரு அறிவார்ந்த அரசியலாக நான் பார்க்குறேன். இந்த தண்ணீர் மாநாடு கூட சீமானுடைய பாதி பேச்சுக்கள் அரசியல் அல்லாத பாதி பேச்சுக்களும் நான் பார்க்குறேன். அரசியல் பேச்சு ஒன்று இருக்குது, அரசியல் என்ன அறிவார்ந்த வந்து ஒரு ஆவணம் மாதிரி அது ஆவணம். அது அரசியலுக்காக பாதி பேச்சு நீங்கள் வந்து சாடக்கூடிய விஷயங்களை எடுத்துட்டு நீங்கள் தண்ணீர் குறித்து தேவை குறித்து பேசுறது எல்லாமே சரி, மரங்கள் குறித்து தேவை குறித்து பேசுறதா இருக்கட்டும், அல்லது வந்து தண்ணீருக்கு தேவை குறித்து பேசுறது எல்லாமே வந்து கேட்டால் ஆவணங்கள், டாக்குமெண்ட். இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு தலைவன் இருக்கிறான்னு முதல்ல நினைக்கணும்.
கண்டிப்பாக.
முதல்ல இதை பேசுறதுக்கு கூட ஒரு தலைவன் இருக்கிறான். அது முதல்ல நீங்கள் போகிற போகிற கிண்டல் பண்ணிக்கலாம். ஆடு மாடுகளுக்காக மாநாடு நடத்துறாரு, மரங்களுக்கு மாநாடு நடத்துறாரு, தண்ணீர். டேய், இது எதுவுமே இல்லைடா, நீங்கள் யாருமே இல்லைடா. ஆடு மாடு இல்லாமல் மனுஷன் கிடையாது. இதை சொல்றதுக்கு ஒரு தலைவன் வேணும். ஏன்னா மறந்துட்டோம் நம்ம. மரங்கள் இல்லாமல் மனுஷன் கிடையாது, மறந்துட்டோம். தண்ணீர் இல்லைன்னா மனுஷன் கிடையாது, மறந்துட்டோம். அப்ப இதெல்லாம் நினைவூட்டுறதுக்காக ஒரு தலைவன் தான் இல்லை. அவன் நினைச்சிருந்தான்னா எப்போ வந்து ஒரு எம்பி ஆகிருக்கலாம், பாராளுமன்றத்தில் போய் இப்படி ஹாயாக அப்படி உட்காந்துட்டு இருக்கலாம், இல்லை வந்து எம்எல்ஏ ஆகி உள்ளே உட்காந்துருக்கலாம், ஏன் எதிர்கட்சி தலைவராக ஆகிருக்க முடியும் Seeman நினைச்சிருந்தா. அற்பத்தனமாக இந்த 100 கோடிக்கு போயிட்டு வந்து திமுக கிட்ட போயிட்டாங்க. போய் ஒரே ஒரு சிட்டிங்கை போய் உட்காந்துட்டு வந்த உடனே ஒரு சிட்டிங் கூட எதுக்கு, ஏதோ ஒரு துக்க நிகழ்வு போகிறாங்க. ஒரு ஏன் இது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களாம் அந்த வரலாறு தெரியாது. கடந்த காலத்தில் ஜெயலலிதா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் கொண்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிவாரண நிதி கொடுத்ததெல்லாம் கடந்த காலத்தில் இருக்குது. நிவாரண நிதி இவங்க கொண்டு போய் கொடுக்க அவங்க வந்து அப்பா எப்படி இருக்கிறா சொல்லி நல்லா விசாரிச்சுட்டு இதெல்லாம் இவனுக்கு எங்கே சார் தெரிய போகுது?
ஒரு தோழமையாக பேசினதெல்லாம் இருக்கு.
இவனுக்கு கிசு எழுதின்ற பத்திரிகையாளர் சார் இவனுங்க பீலா BISMI
ஸ்டாலின் அயன் லேடி அம்மையார்னு பேசினதெல்லாம் இருக்கு.
அப்படின்னு சொன்னது இதெல்லாம் நிறைய இருக்குது. இவனுக்கு எங்கே தெரிய போகுது? மரியாதை நிமித்தமாக ஒருத்தர் சந்திக்கிறதையே வந்து நீங்கள் வந்து கொச்சைப்படுத்துறீங்க. 100 கோடி வாங்கிட்டாரு. சொல்கிறதா சொல்லுங்க, ஒரு 1000 கோடி தான் சொல்லுங்களாண்டா. அவ்வளோ சீப்பாக போடுறீங்க, இடம் போடுறீங்க. ஏன் அந்த 100 கோடி ஏன் உங்க மாமன் கிட்ட இல்லையா, விஜய் கிட்ட இல்லையா? Seeman தான் விலை போடுறது இல்லை, விஜய் கிட்ட கேட்டு இன்னொரு 100 கோடி. நீங்கள் தான் வந்து கோல்டு காயின் வாங்குற புரோக்கர் பசங்க தானே நீங்கள்.
ஆனால் இப்போ இவங்க Seeman தரப்பு நாம் தமிழர் பக்கம் வந்து இவர் மேலே வழக்கு தொடுக்கலாம் இல்லையா சார்?
சார் சார் இவனுங்கெல்லாம் ஒரு சார் இவனெல்லாம் வந்து Seeman பேரெல்லாம் உச்சரிக்க தகுதி இல்லாத பையன் இந்த பீலா பிஸ்மிலாம் இருக்கிற வேலை இவனெல்லாம் வந்து இவனெல்லாம் ஒரு பொருட்டார்.
100 கோடி வாங்கியிருக்காங்கன்னு ஒரு அபாண்ட பழைய
அப்படிதான் பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை ஊடகங்கள் வந்து சீமானை எவ்வளோ பேசியிருக்காங்க. இவன்லாம் ஒரு ஆளா சார்? இவன்லாம் ஒரு ஆளு. இவன் எச்சல் பொறுக்கி பசங்கன்னு நல்லா தெரியும். இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தான். இவனுங்கெல்லாம் கோல்டு, இவனுக்கெல்லாம் ஒரு விளம்பரம் தெரிஞ்சு பாரு. இவன் போய் வயிற்று பொழப்புக்கு ஏதோ போய் பேசுகிறான். இவனுக்கு வேற என்ன இருக்குது பேசுறதுக்கு? 100 கோடி Seeman வாங்கி இவன் பார்த்தானா இவன்? சொல்ல போனா என்ன, அஜித்தோட இனிமேல் மோத முடியாது விஜய். ஏன்னா அவர் வந்து ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார் அஜித்து. இப்போ நம்ம பொழப்பு எப்படி வருது? இப்போ விஜயை வந்து எதிராக பேச வைக்கணும். அப்போ விஜய் அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணாங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ராஜ்மோகனோ அதில் இருக்கிற எந்த எவனோ ஒருத்தன் அவன் பேசுகிறான், இவன் ஏன் பேசுகிறான்? இப்போ புரியுதுங்களா? நீங்கள் பத்திரிகையாளர்னா நீங்கள் எல்லாத்தையும் பேசணும், எல்லாத்தையும் பேசணும்.
இப்போ இவர் வேலை போயிருக்கார்.
விஜய்க்கு சார், விஜய்க்கு எதிராக வந்து Seeman வந்து பேச வைக்க வேண்டிய அவசியம் தான். விஜய் எதிர்த்து எல்லாம் பேசியிருக்கிறான், எல்லாத்தையும் நீ பேசலை. ஏன்னா இணையத்தில் வலிமையாக இருக்கிறது யார்? Seeman. அப்போ நம்ம வீடியோ பார்க்கணும். Seeman விஜய் குறித்து எதிர்நிலை கருத்துக்கள் எல்லாம் தான் பேசியிருக்கிறாங்க. அப்போ Seeman பேசுறதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வைக்கிறீங்கன்னா முட்டோட பார்க்குறீங்க. சீமானுடைய ஆதரவாளர்களும் விஜயோட ஆதரவாளர்களும் முட்டும் போது அப்போ நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு வியூஸ் வரும். வியாபார கண்ணோட்டத்தில் நீ எடுத்து வைக்கிற, அதுதான் உண்மை. இது சத்தியமான. Seeman வந்து விலை போகாத மனிதன் எல்லாருக்கும் தெரியும். விலை போயிருந்தா இந்நேரம் எம்பி ஆயிருக்கணும்னா இந்நேரம் எம்எல்ஏ ஆகி உள்ள ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கலாம் இந்நேரம். இப்போ என்ன விஜய்க்கு சவாலாக அங்கே இருக்கிறது யாரு கேட்டீங்கன்னா, இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு வந்து சவால் இருக்குது சார். இப்போ சனாதன சக்திக்கு எதிரான வந்து சவால் நிலையில் இருக்கிறது யாரு கேட்டால் அண்ணன் திருமா. அவரை டார்கெட் பண்ணுறாங்களா? ஏதோ ஒரு வகையில் டார்கெட் பண்ணுறாங்களா? இல்லை. Seeman வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய்க்கு சவாலாக இருக்கக்கூடியது எல்லாருக்கும் தெரியும். அப்போ என்ன செய்ய கேட்டால் இந்த மாதிரியான கருத்துக்கள் எடுத்து என்னன்னு கேட்டால் 100 கோடி DMK வாங்கிட்டாங்க. Seeman வந்து விஜய் எதிர்க்கிறாருன்னு கேட்டால் இன்னைக்கு வந்து மாற்று அரசியல் தான் வந்து இன்னைக்கு வந்து 2 திராவிட கட்சிகள் மாற்று அரசியல் தான் Seeman தான். அதை அவர் ஸ்டாண்ட் பண்ணார், ஸ்டாண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இன்னைக்கு திடீர்னு ஒரு தற்கொலைகள் வருது. இப்போ நான் கேட்குறேன், இதே மாதிரி தான் கமலஹாசன் வந்தார். நாம் தமிழருடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்டது, இவங்களுடைய உழைப்பு வீணாச்சு. ஏன்னா எல்லாம் வந்து கமலஹாசன் பின்னாடி ஓடிச்சுங்க எல்லாம். ஒரு ஒரு காலகட்டத்தில் சொல்கிறேன். இன்னைக்கு நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இலக்கை நோக்கி நகரணும். அதுக்கு யார் தடையாக இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு கூட்டம் ஓடி ஓடுது. இது ப்ராக்டிகல், இது உண்மைதானே. இது விஜய் பின்னாடி ஒரு கூட்டம் போகுது. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல எதிர்ப்பு அரசியல் தைரியமாக எடுத்து வைக்கிறாருல. இன்னைக்கு நான் அதிமுக பயப்படுது, விஜய் விமர்சனம் பண்ணுறதுக்கு பயப்படுது. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து Seeman வந்து பேசுகிறாரு. ஏன் திமுக கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து எதிர்ப்பு நிலைன்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் பேசுகிறாங்க. ஏன்னா இவனுடைய செல்வாக்கு வந்து கரூர் சம்பவத்துக்கு பிறகு இவன் செல்வாக்கு வந்து ஊற்றிக்கிச்சு. எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு துர்சம்பவம் நடந்துச்சுன்னா அதை வந்து Seeman எப்பவுமே பேச மாட்டார். ஒரு துர்சம்பவம் நடக்குது, அதை வந்து அரசியலாக்குறோம். அதே மாதிரி கரூர் நிகழ்வு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கரூர் இந்த கள்ளச்சாராயத்தில் நடந்தது கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு எதுக்காக இந்த பணத்தை கொடுக்கணும்னு சொல்கிறாரு. எதுக்கு பணத்தை கொடுக்கணும்? அவன் கொடுத்து போய் குடிச்சு போய் சத்தனா அதுக்கு எதுக்கணும் அப்படி தான் சொல்ல கேட்டால் அதை போய் வந்து அங்கே துக்கம் இது அரசியலாக்க நினைக்கிறதே கிடையாது. எப்பவுமே அது அந்த மாதிரி Seeman அந்த அரசியல் அப்படி கிடையவே கிடையாது. அதே மாதிரி தான் இந்த கரூர் சம்பவத்தை கூட பார்த்தீங்கன்னா வந்து Seeman இந்த கரூர் சம்பவத்தை வச்சு பேசணும்னு சொன்னால் எவ்வளோ பேசியிருக்கலாம், எவ்வளோ பேச முடியும். ஆனாலும் அதை கடந்து விடுறாரு. Seeman கேட்டால் அணில்னு சார்ந்தது நீ பேசுற கரூர் சம்பவத்தை வந்து Seeman வந்து அரசியல் பண்ணனா அந்த கரூர் சம்பவத்தை இந்த சாவை வச்சு எவ்வளோ அரசியல் பண்ணிருக்க முடியும்? விஜய் ஒன்றும் இல்லாமல் டாட்டாராக கிழிச்சிருக்க முடியும். ஆனால் அது அன்னிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து அதை எளிதாக கடந்து போக தான் நினைப்பார். அதனால் இதெல்லாம் வந்து இவனுக்கு வயிற்று பழப்புக்காக பண்ணுறான். இந்த வந்து இந்த பீலா BISMI இந்த அந்த படம் இவனெல்லாம் வந்து கிசுகிசு பத்திரிகையாளர் சார். இவனுக்கு வந்து அரசியல் பேச தெரியாது, வரலாறு தெரியாது, நிகழ்கால அரசியலும் தெரியாது, அது சம்பந்தமாக சோர்சஸும் கிடையாது. அப்போ என்ன செஞ்சு கேட்டால் வந்து வியூஸுக்காக பேசுறது. DMK காசு வாங்கிட்டாரு, காசு வாங்கி 100 கோடி வாங்கிட்டாரு. ஏன் ஒரு சொல்கிறதான் சொல்கிறேன், ஒரு 200-300 கோடி சொல்ல, ஒரு 500 கோடி சொல்லக்கூடாதா? புரியுதுங்களா? எச்ச பொறிக்கிங்கன்னு நல்லா தெரியும். யார் இவனுக்கு நல்லா வந்து காசு விஜய் வீட்டில் வந்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி கொட்டினா ரோட்டில் வந்து அந்த குப்பைத்தொட்டில் கொட்டினா திபு திபுன்னு ஒரு 3 பேர் ஓடுறாங்கன்னு சொன்னால் பின்னாடியே ஒருத்தன் ஓடி வருவான். அது வேறு, அவன் வேறு வேறு, அவன் பொய்யாறு பால் இது இவனுக்கு. ஏன்னா அவன் வந்து இவனோட கொஞ்சம் ஏஜ்டு, அவன் மெதுவாக தான் ஓடி வர முடியும். முதல்ல போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து விஜய் வீட்டு பிரியாணி இந்த ஊசி போன பிரியாணியை கொட்டினான்னா முதல்ல போய் வந்து அங்கே போய் தின்றது யாருன்னு கேட்டால் இந்த 3 பேர் தான். இந்த வலை வீச்சிற்கு 3 பேர். பொய்யார் போல பின்னாடியே ஓடி வருவான். இவனெல்லாம் மிச்சம் மீதி வச்சது அவன். இவனுக்கு வேற இதை தவிர வேற இவனுக்கு என்ன தெரியும்? Seeman உடைய அரசியலை, அறிவார்ந்த அரசியலை ஏதாவது ஒன்று விமர்சனம் பண்ண சொல்லுங்க. மரங்களின் மாநாடு பேச சொல்லுங்க. இந்த தண்ணீர் மாநாடு பேச சொல்லுங்க. ஆடு மாடுகள் பற்றி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாநாடு நக்கல் அடித்த பசங்க தான் அவனுங்க. பேச சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு இதெல்லாமே அறிவார்ந்த அரசியல். இது வந்து ஒரு ஆவண அரசியல். இது ஒரு காலத்துக்கும் இருக்கும். அதை புரிஞ்சிக்காத என்னன்னு கேட்டால் இப்படி மடைமாற்றம் பண்ணுறது. இது வந்து DMK 100 கோடி வாங்கிட்டாரு. 100 கோடி எங்க Seeman நினச்சுன்னு கேட்டால் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டிருக்க முடியும். Seeman வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 எம்எல்ஏ போய் தவிர்த்து அத்தனை கான்ட்ராக்டர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிட்டிங் போட்டிருக்க முடியும். பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்க முடியும் இந்த 14-20 வருஷத்தில்.
பார்ப்போம் சார், தமிழ்நாட்டு அரசியலுக்கு யார் தேவை? இன்னைக்கு குரல் கொடுக்கும் சீமானா அல்லது விஜயா? மக்கள் முடிவு செய்வாங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.